1450க்கு நச்சுன்னு ஒரு 3 லெஹெங்கா இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். பிரைட்ஸ், இந்த வீடியோ எஸ்பெஷலி உங்களுக்காக தான். இதுக்கப்புறம் வரக்கூடிய பிரைட்ஸாக இருக்கீங்க, கல்யாணம் வரப்போகுது அப்படின்னா ரிசப்ஷனுக்கோ என்கேஜ்மெண்ட்க்கோ ஒரு பர்ஃபெக்டான லெஹெங்கா காம்பினேஷன் வெறும் 1450 ரூபா மட்டும்தான். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா லெஹெங்காலாம் உங்களால் வந்து ஒரு 2500 இல்லை 3000க்கு கம்மி நீங்கள் வாங்கவே முடியாது, சிம்பிளாக இருக்க லெஹெங்காஸ் கூட. பட் இங்கே ABIRAMI TEXTILESல நீங்கள் ஒரு ரெண்டலுக்கு எடுத்தால் கூட 1500 2000 எடுப்பீங்க. பட் நீங்கள் இங்கே ஒரு ஸ்டிச்டு லெஹெங்காவே டாப் பாட்டம் அண்ட் ஷாலோடே சேர்த்து நீங்கள் வெறும் 1450 ரூபாய்க்கு ஒரு 3 லெஹெங்கா பீஸ் சாம்பிள். இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பட் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதில் first colour, oh my god, full pink colour. So pink, red, purple இந்த மாதிரிலாம் வந்து இப்போ கொஞ்சம் trending ஆக போயிட்டுருக்கு. ஸோ இதுலேயே லெஹெங்காஸ் நல்லா கிராண்டாக கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக வந்து இந்த மாதிரி grand collection just 1450 rupees. And இதோட ஸ்கர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல். ஸோ இது பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது அப்படின்னு. Full heavy work. So ரொம்ப காஸ்ட்டாக அஃபோர்ட் பண்ண முடியல, 5000, 7000, 10,000, 20,000 என்னால் லெஹெங்காக்கு அஃபோர்ட் பண்ண முடியாது. அண்ட் ரெண்டலுக்குமே என்னால் அவ்வளோ காஸ்ட்டை வந்து 2000க்கு மேலே என்னால் போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வெறும் 1450 ரூபாய்க்கு இந்த லெஹெங்கா செட் ஸ்டிச் பண்ணது, செமி ஸ்டிச் கிடையாதுங்க, ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணது நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதில் இன்னொரு எக்ஸ்க்ளூசிவ் டிசைன். ஸோ இது பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர். ஸோ டர்க்கிஸ் ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க். அண்ட் இந்த ட்ரெஸ்ஸில் என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்கர்ட்டில் இருக்கக்கூடிய ஒர்க் தாங்க. ஓ my God, அந்த ஃபுல் ஒர்க்கும் இல்லாமல் லைக் அழகாக அந்த லைன்ஸ் ஆகட்டும், ஸோ இந்த ரவுண்ட்ஸ் ஆகட்டும், இது பாருங்கள் ஒரு மெஹந்தி டிசைன் மாதிரி ஸ்வேர்ல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிசைனு. ஸோ இதுலேயே இன்னொரு கலர் உங்களுக்கு காமிக்கணும்னு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த கலரா அந்த கலரான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த கலர் பாருங்கள், லைட் கலரில் பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேட்சிங்காக கான்ட்ராஸ்ட்டாக அதே கலரில் டார்க் கலர் டாப் இருந்தால் எப்படி, அதுதான் இதோட ஆப்ஷன். ஸோ இதுக்கான துப்பட்டாவும் மேட்சிங்காக வந்துடும். எஸ், அப்படி இதில் இன்னொரு கலர் தான் இந்த கலர், trending கலர். ஸோ இதுலையும் இந்த மாதிரி சூப்பரான பேட்டர்னை டிஃப்ரெண்ட்டாக கிராண்டாக கொடுத்துருக்கோம். ஸோ நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஃபேவரட் பார்ட்டே இந்த ஸ்கர்ட் தான். செம்ம கிராண்ட் கலெக்ஷன். கண்டிப்பாக வந்து ஒரு 3,500 4,000க்கெல்லாம் கம்மியாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. பட் இது பாருங்கள், நம்ம 1450 ரூபாய்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. நானே எடுத்துகிட்டு போயிடுவேன் நினைக்கிறேன் விட்டால். ஸோ சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா காமன் சைஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ L, XL, XXL இந்த மாதிரி சைஸஸ்லலாம் இருக்குது. வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஸோ ப்ரைஸிங் சேலஞ்சிங் ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ பிரைட்ஸ், இது உங்களுக்கு ஒரு பம்பர் ஆஃபர்னே சொல்லிடுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் உடனே நீங்கள் எங்கே வரணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். avaniyapuram த்தில் லொக்கேட் ஆகிருக்கிற, மெயின் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற ABIRAMI TEXTILES மட்டும்தான்.